அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து சமைச்சிட்டு இருக்காங்க. காய் எல்லாமே கீழே கொட்டிடுச்சு. அதை ஆகாஷ் எடுத்துட்டு இருக்காரு. நான் சமைச்சுக்கிறேன், நீங்க போங்க, நான் சப்பாத்தி தானே பண்ணணும், நான் சூப்பரா பண்ணுவேன் அப்படின்னு சொல்றாரு. அதை கேட்டோடனே அங்கே அபி ராகவ் ரெண்டு பேருமே வந்திருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க ரெண்டு பேருமே போங்க, நானும் அபியும் சமைச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு ராகவ். அங்கேருந்து ரெண்டு பேருமே போறாங்க. இங்க பாரு, நான் சென்னா மசாலா சூப்பரா பண்ணுவேன், சப்பாத்தி எல்லாம் நானே உனக்கு பண்ணித்தரேன் அபி அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அப்படியே சந்தோஷமா சமைக்கிறாரு. சமைச்சு முடிச்சுட்டு அதை அப்படியே எடுத்துட்டு வந்து சென்னாவை கொடுக்குறாரு. இந்தா சப்பாத்தி நீ சாப்பிடு, நல்லா நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சந்தோஷமா சாப்பிட்றாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ரூமுக்கு வராங்க. வந்த உடனே அப்படியே வாமிட் வருது. பயம், அப்படியே வாமிட் வரா மாதிரியே இருக்கு. அப்படியே ராகவ பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே கை ஏந்துறாரு. இந்தா என் கையிலேயே வாமிட் எடு அப்படின்னு சொல்றாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்படியே ஓடுறாங்க. பாத்ரூம்ல போயிட்டு வாமிட்லாம் பண்ணிட்டு வராங்க. வந்த உடனே என்னாச்சு அபி, ஏன் இப்படி வாமிட் எடுக்கிற அப்படின்னு ராகவ கேட்குறாரு. இல்லைங்க, உங்ககிட்ட சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்னு நினைச்சேன், இங்கே ஆசையாக செஞ்சு கொடுத்துருக்கீங்க, எனக்கு சென்னா மசாலானா பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க அபி. ஐயோ அபி சாப்பிட்டுட்டியே அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சரி இரு, நீ எனக்கு வாமிட் வரும்போது வரும்போது ஏதோ இந்த ஓமம் சீரகம் இதெல்லாம் போட்டு கொடுத்தல, அந்த மாதிரி நான் பாயில் பண்ணி சுடு தண்ணி உனக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. ஆ இல்லை இல்லைங்க, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே பார்க்குறாரு. சரி உனக்கு ஏதாவது பிடிச்சது சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு பிடிச்சதா, இப்போ எதுக்காக நீங்கள் அதெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு நீ நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்க, நிறைய பண்ணியிருக்க, உனக்கு ஏதாவது வாங்கி தரணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு வாங்கி தர போறீங்களா? எனக்கு அதெல்லாம் எதுவுமே வேண்டாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. எனக்கு பிடிச்சதை உங்களால் வாங்கிலாம் தர முடியாது, என்னாலேயே வாங்க முடியாது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்லிட்ட, கண்டிப்பாக உனக்கு என்ன பிடிக்குமோ அதை என்கிட்ட சொல்லு, நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு உங்ககிட்ட இந்த விடுதலை வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதெல்லாம் கிடைக்கும் அபி, அதெல்லாம் கிடைக்கும், வேற ஏதாவது உனக்கு பிடிச்சது சொல்லு. அது மட்டும் இல்லை, அது பாவம் இல்லை, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது தெரியுமா, உங்கள் அக்கா அந்த முரளிக்கிட்ட மாட்டிக்கிட்டு ரொம்ப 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 கஷ்டப்பட்டாங்க. அந்த ராட்சசன் கிட்ட இருந்து எப்படியாவது அஞ்சலி அக்காவை காப்பாற்றணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அபி நீ சொல்கிறது எல்லாம் நடக்கும் அபி, உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ம் இல்லை இல்லை அவ்வளோதாங்க, எனக்கு ஒன்றும் பிடிக்காது, வேற ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு அந்த கிஃப்ட்டை. பார்த்துட்டு என்ன அபி, ஏன் நீ இந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணலையா, உனக்கு வந்திருக்கா அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. ஆமாங்க, அந்த கிஃப்ட்டு அடிக்கடிக்கு வந்துகிட்டே இருக்கு, யாருன்னே தெரியல, அதனால தான் நான் பிரிச்சு பிரிச்சே பார்க்கல அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ பாரு நல்லா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பேசுகிறாரு. அப்படியே அபி பார்க்குறாங்க. ஓ அப்போ இவ்வளோ நாளாக கிஃப்டெல்லாம் அனுப்புனது நீங்கள் தானா, உங்க நீங்கள் அனுப்புனது தானா, உங்கள் மேலே தான் எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு மறுபடியும் அங்கே பாத்ரூம் போகிறாங்க. போயிட்டு அப் போகும்போது அப்படியே ராகவ் வந்துட்டு ரூம்லேயே இருக்காரு. இருந்துட்டு அப்படியே யோசிக்கிறாரு, எப்படி நம்ம காதலை சொல்கிறது, எப்படி பண்ணலாம் அபி, I love you அப்படிலாம் சொல்லிட்டு அப்படியே ஆக்ஷன்லாம் பண்ணிட்டு அப்படியே ரூம்குள்ளேயே நின்றுட்டு இருக்காரு. அதெல்லாம் அப்படியே அபி பாத்ரூம் வந்து ஓப்பன் பண்ணிட்டு அப்படியே வெளியே வரும்போது பார்க்குறாங்க, இவ என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிட்ட வராங்க. என்னங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. ஆ அபி வா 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 நீ உட்கார் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி அப்படியே உட்கார வைக்கிறாரு. என்னங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை ஆட்ஷூட் வருது இல்லை, அதுக்கு நிறைய காஸ்டியூம்லாம் எடுத்து வச்சிருக்காங்க, அதெல்லாம் நீ பார்த்தியா அப்படின்னு சொல்றாரு. ஐயோ எனக்கு அந்த ஆட்ல நடிக்கவே பிடிக்கலங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. உனக்கு நடிக்க பிடிக்கலையா? அதெல்லாம் முடியாது, நடிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க எனக்கு பிடிக்கவே இல்லை, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னு அபி சொல்றாங்க. அப்படியா, சரி நான் வேற யாராவது மாடல் பார்க்கட்டுமா அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னது வேற ஏதாவது மாடல் பார்க்கறாரா? ஆமா அபி, நான் டிக்கெட்லாம் புக் பண்ணணும், முன்னாடி நீ சொன்னாதான் நான் மாடல் ஏதாவது பார்ப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இங்கே பாருங்க, நான் நடிக்கலைன்னா நீங்க யார் கூடயும் சேர்ந்துலாம் நடிக்கக்கூடாது அப்படின்னு அபி சொல்றாங்க. என்ன அபி இப்படி பேசுற, நீயும் நடிக்க மாட்ட, என்னையும் நடிக்க விட மாட்ட, அப்புறம் கிளைண்ட் ஒத்துக்க மாட்டாங்க அபி அப்படின்னு ராகவ் சொல்றாரு. ம் நீங்கள் மாடல்லாம் எதுவும் பார்க்க வேணாம், அப்படி உங்களை நிம்மதியாக இருக்க விட்டுருவேனா, இன்னொருத்தவங்க கூட நீங்கள் நடிச்சிருவீங்களா, நான் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக உங்களை நிம்மதியாக இருக்கவே விட மாட்டேன் அப்படின்னு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அபி அப்படியே யோசிக்கிறாங்க. ஆ சரிங்க சரிங்க நானே நடிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ ஓகே அபி ஓகே, நீயே நடிக்கிறியா சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளே நினைக்கிறாரு. என்னை யாருக்காகவும் நீ விட்டு கொடுக்க மாட்ட அபி, எனக்கு அது தெரியும் அபி அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக அந்த நாள் வந்துடணும் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நாள் வந்துடணுமா, என்னது அது அப்படின்னு அபி கேட்குறாங்க. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து போகிறாரு. என்ன இவர் ஒரு மாதிரி இருக்காரு, ஒரு மாதிரி பேசுகிறாரு, ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அபி பார்த்துட்டே இருக்காங்க. அப்படியே அந்த பக்கமாக முரளி வராரு. என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவ் ரூமில் அப்படியே ஒட்டு கேட்குறாரு. கேட்டுட்டு ஐயோ சந்தோஷமா பேசுகிற மாதிரி இருக்கே, ஒரு கோவம் கூட இல்லையா இவனுக்கு, ஒரு கோவம் கூட இல்லையா, இவன் ஏன் இப்படி இருக்கான் இப்படி இருக்கான் ஒன்றுமே புரியலையே அப்படியே வராரு. வந்தவொடனே அனு ஆகாஷ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ஹாலில் சந்தோஷமா அப்படியே ஃபோன் பார்த்துட்டு இருக்காங்க. ஐயோ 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 எல்லாருமே சந்தோஷமா இருக்காங்களே, நான் மட்டும்தான் நிம்மதியே இல்லாமல் இருக்கேன் அந்த வீட்டில். ம் எனக்கு மட்டும்தான் இவ்வளோ கஷ்டம் நடக்குது, என்ன அப்படியே எல்லாரும் குழி தோண்டி அப்படியே புதைச்சிட்டு நீங்களா மட்டும் சந்தோஷமா இருக்க பார்க்குறீங்களா, விட்டுருவனா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி புலம்பிக்கிட்டே அங்கேருந்து போறாரு. எல்லாருமே சேர்ந்து அந்த டைனிங் டேபிளில் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது சூப்பர், நீ ஆஷூட்லாம் நடிக்க போறியா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. ஆ ஆமா பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்றாரு. அப்போ ஃபோன் வருது, ஆகாஷ்க்கு அட்டன் பண்ணி பேசுறாரு. சொல்லு ஜீவா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இந்த பைக் ரேஸ் இருக்குல்ல, அதுக்கு எல்லாமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, பைக் ரேஸா, சூப்பர் சூப்பர், பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்னது பைக் ரேஸா, இங்கே பாரு நீ அதெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆனால் ஆகாஷ் அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அனுவும் சொல்கிறாங்க நீ பைக் ரேஸ்லாம் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்கிறாங்க. இங்கே பாரு, உன்னோட ஆசைக்காக இன்னொருத்தவங்களோட பயத்தோடு நீ விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே எழுந்து போகிறாங்க. இங்கே பாரு ஆகாஷ், நீ போ என்ஜாய் பண்ணு, ஆனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் பயங்கரமாக ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கவே மாட்டியா, எதுக்காக ஆகாஷ் இப்படி பண்ணுற, எனக்கு பயமாக இருக்குது நீ ரேஸ் போகிறது அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அப்போ கூட கண்டுக்கவே இல்லை. எல்லாருமே எழுந்து அங்கேருந்து போயிட்டாங்க. முரளிக்கு அப்படியே கோவமாக வருது.
எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆட் ஷூட் வேற பண்ண போறான்னா அவன் காதலை வெளிப்படுத்த போறான். அவன் காதலை வெளிப்படுத்திட்டா நான் என்ன பண்ணுவேன் என்ன பண்ணுவேன், ஐயோ விடமாட்டேன், என்னோட அபிக்கிட்ட அவன் காதலை சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா வருது. ராகவ் உன்னை விடமாட்டேன், ராகவ் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரியோட கழுத்து பிடிச்சி அப்படின்னு இருக்கிறாரு. ஏய் கையை விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கையை எடுத்து விடுறாங்க. என்ன என்ன பண்ற, என்ன எதுக்கு சாகடிக்க பாக்குற அப்படின்னு சுந்தரி அப்படியே கத்துறாங்க. இல்ல அத்தை இல்ல, எனக்கு அந்த ராகவ் மாதிரி தோணுச்சு, அதான் உங்க கழுத்தை பிடிச்சிட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. ஐயோ கடவுளே, உன் கற்பனைக்கு ஒரு அளவே இல்லாம போச்சு, இந்நேரம் என்ன போட்டு சாவடிச்சிருப்ப போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கத்துறாங்க. இங்க பாரு, ஆட் ஷூட்லாம் அங்கே நடக்காது, புரியுதா? அபி போக மாட்டா, நான் போகவும் விட மாட்டேன், பார்த்துக்கலாம், நான் லாவண்யா கிட்ட சொல்லிட்டேன், அப்படியே போனாலும் அங்கே ஏற்பாடு எல்லாமே நான் பண்ணிட்டேன், கண்டிப்பாக லாவண்யா தான் நடிப்பா, புரியுதா அப்படின்னு சொல்றாங்க சுந்தரி. ஆ ஏற்பாடு பண்ணிட்டீங்களா பண்ணிட்டீங்களா அப்படி கிழிச்சிங்க, என்ன பண்ணீங்க, கரெக்டாக பண்ணீங்களா, ஏதாவது ஒழுங்கா பண்ணலை, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுவேனே தெரியாது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சுந்தரி அப்படியே முறைச்சிக்கிட்டே போகிறாங்க. இவன் என்ன நம்ம கழுத்தை பிடிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா இருக்காங்க. அங்கேருந்து அபி வராங்க. வந்துட்டு அந்த காஸ்டியூம்ஸ், சாரீ இருக்கிற சாரீ அழகாக எல்லாமே கட்டிட்டாங்க. கட்டிட்டு மேக்கப் ரூமில் இருக்காங்க ஆட் ஷூட் எடுக்கிறதுக்காக. அப்படியே மேக்கப் எல்லாம் போடுறாங்க. அப்போ வந்து ஒரு ஒரு இது மாதிரி இருக்கு, ஒரு துணி மாதிரி, அதை அப்படியே பார்க்குறாங்க. ஆ இந்த ஸ்மெல் நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே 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 பார்க்குறாங்க. மூந்து பார்த்தோன்னே அப்படியே மயக்கம் ஆயிடுறாங்க. அப்படியே லாவண்யா பார்க்குறாங்க. பார்த்துட்டு அப்பா நம்ம நினச்ச வேலை இவ்வளோ ஈஸியாக முடியும் நினச்சி கூட பார்க்கலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வராங்க. ஒளிஞ்சி அப்படியே கீழே கிடக்குறாங்க. அப்படியே அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அந்த துணி கை எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. எடுத்துட்டு அபி அப்படியே இழுத்துட்டு போகிறாங்க. இழுத்துட்டு போயிட்டு அங்கே ஒரு ரூம் இருக்குது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுற அந்த ரூம்குள்ளே அப்படியே வைக்கிறாங்க. வச்சுட்டு மேலே இருக்கிற துணி எல்லாத்தையும் எடுத்து அப்படியே மூடுறாங்க. மூடிட்டு அப்படியே வெளியே வராங்க. அபி நீ கண்டிப்பாக ராகவோட நடிக்கவே முடியாது, என்னோட ராகவோட உன்னை நடிக்க விட்டுருவேனா, நீ இங்கேயே இரு, இந்த ரூம் கிட்ட யாருமே வரவே மாட்டாங்க, வந்தாலும் நீ இருக்கிறது தெரியாது, எப்படி பார்த்தாலும் மயக்கம் தெளியவே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா அங்கே வந்து லாவண்யா வெளியே வராங்க. அனு ஹாலில் இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷ் வராரு. வந்த உடனே ஒரு புக்கு கொடுக்குறாரு. அதை வாங்கி பார்க்குறாங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க எனக்கு பிடிச்ச புக்காக வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்றாங்க. ஆமாங்க இதுல நிறைய சமையல்லாம் இருக்கு, உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதான் நான் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சுந்தரி வராங்க. வந்த உடனே சொல்றாங்க, இங்க பாரு ஆகாஷ், உங்க பேர்ல நான் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தேன், இந்தாங்க இதுல பிரசாதம் இருக்கு எடுத்துக்கங்க அப்படின்னு விபூதியை கொடுக்குறாங்க. ஆனா அனு அதை வாங்கவே இல்லை. அப்படியே ஓரமா பின்னாடி போறாங்க. ஆகாஷும் வாங்கவே இல்லை. என்ன நான் விபூதி கொடுத்தா நீங்க வாங்க மாட்டீங்களா? இன்னும் கூட என் மேல இருக்க கோவம் உங்களுக்கு குறையவே இல்லையா? என் மேல உங்களுக்கு எப்ப நம்பிக்கை வருதோ அப்ப வாங்கினா போதும் ஆகாஷ் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து அப்படியே சுந்தரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போறாங்க. எனக்கே ஒண்ணுமே புரியலங்க, நான் ஏன் இப்படி நடந்துக்கிட்டேன்னு எனக்கே தெரியல அப்படின்னு அனு சொல்றாங்க. இங்க பாருங்க அனு, வருத்தப்படாதீங்க, உங்க மனசு என்ன சொல்லுதோ அதை மட்டும் நீங்க செய்யுங்க. இல்ல ஆகாஷ், நான் வந்து வலியை அதிகமா அனுபவிச்சிருக்கேன், அதனாலதான் இப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி பரவாயில்ல விடுங்க, நீங்க பண்ணதுதான் கரெக்டு அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு.
இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் அப்படியே ரொமான்ஸாக பேசுறாரு. உங்க உங்க வாய் அழகா இருக்கு, உங்க கண் அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரொம்ப ரொமான்ஸாக பேசிட்டு இருக்காரு. பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போறாரு. ஆனா அப்படியே பாக்குறாங்க, எதுக்காக இவங்க இப்படி பண்றாங்க, இவங்க வந்து உண்மையிலேயே மாறிட்டாங்களா, இல்லை இவங்க மனசுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே முரளி அப்படியே டென்ஷனா இருக்காரு. நடக்குமா இவங்க பண்ணதெல்லாம் நடக்குமா, லாவண்யாவை விட்டு எல்லாமே பண்ண சொல்லியிருக்காங்க, எல்லா விஷயமும் கரெக்டா நடக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா யோசிச்சுட்டு இருக்காரு. நடக்கணும், கண்டிப்பா நடக்கணும், இல்லைன்னா நான் விடவே மாட்டேன். அபி எப்படியாவது நீ அந்த ராகவோட சேர்ந்து வாழணும்னு சொல்லிட்டு தானே என்ன கெட்டவனை நிரூபிக்கணும்னு நீ நினைச்ச, ஆனா அது எதுவுமே நடக்கல. ராகவுக்கு இப்போ ஓ மேல காதல் வந்திருக்கா, வரட்டும் வரட்டும், ஆனா அவன் உன்கிட்ட சொல்லவே முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையை நான் உருவாக்கவே மாட்டேன். நான் உன் கூடவே எதுக்கு இருக்கேன் தெரியுமா அபி, உனக்கு எந்த நல்லதும் நடக்க விட மாட்டேன். நான் தான் நான் தான் உன் கூட வாழணும், நீ என்னோட வாழணும், இதுதான் இதுதான் நம்ம வாழ்க்கை, அஞ்சலிலாம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே தானாவே பேசிட்டு இருக்காரு. அங்கேருந்து ராகவ் வராங்க. ஷூட்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் ஏற்பாடு எல்லாமே வந்துட்டாங்க ஷூட் பண்றதுக்கு. ராகவ் வராரு. வந்த உடனே அபி எங்க அப்படின்னு லாவண்யா கிட்ட கேட்குறாரு. ஆ அபியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறாங்க. இல்லையே அபி இங்க வந்தாலே எல்லாமே ரெடி ஆயிட்டான்னு சொன்னாலே எங்க காணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பாக்குறாரு. ஐயோ கடவுளே, இல்லை எப்படியாவது ராகவுக்கு எதுவுமே தெரிஞ்சிடவே கூடாது, அது வரைக்கும் அபி கிடைக்கவே கூடாது, நான் தான் இந்த ஆட் ஷூட்ல நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க. ஆ நான் பாக்குறேன் எங்க இருக்காங்கன்னு நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சுத்தி சுத்தி தேடுறாங்க. உடனே போனா ராகவ் கண்டுபிடிச்சிருவான், கொஞ்ச நேரம் கழிச்சு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நின்றுட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சுட்டு போறாங்க. இல்லையே அபி அங்கே இல்லையே, நானும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் ராகவ், இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. ஓ அப்படியா, என்ன இல்லைன்னு சொல்ற, ஒண்ணுமே எனக்கு புரியலையே, வந்தாலே ரெடி ஆயிட்டேன்னு சொன்னா அப்புறம் நீ என்ன இல்லைன்னு சொல்ற, எங்க போயிருப்பா, இதுக்குள்ள எங்க போயிருப்பா, இங்க ஷூட்டிங் இருக்குன்னு அவளுக்கு தெரியும்ல அப்படின்னு ராகவ் ஒரு மாதிரி பதட்டமா அப்படியே சுத்தி தேடுறாரு. ஆனா அந்த ரூம் கிட்ட மட்டும் போகவே இல்லை. அபி அப்படியே மயக்கத்துல இருக்காங்க. லாவண்யா அந்த துணியெல்லாம் போட்டு அபியை மேல அப்படியே போட்டு மூடி வச்சிருக்காங்க. நல்ல வேளை அந்த ரூம் பக்கம் அவன் போகலை அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தெரியல அபி வீட்டுக்கு போயிட்டாலோ என்னவோ அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. இல்லையே போக மாட்டாளே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லுவாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிக்கிறாரு. ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை டைம் வேற ஆகுது, நான் வேணா நடிக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி லாவண்யா கேட்குறாங்க. ராகவுக்கு அப்படியே கோவமா வருது. இல்லை இல்லை நான் பார்க்குறேன், நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் ஃபோன் எடுக்கவே இல்லை. என்ன இது ஃபோனையும் எடுக்கலை, எங்கே போனாலும் தெரியல, ஒன்றுமே புரியலையே, வந்தாளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. என்னங்க டைம் ஆகுது, நம்ம ஷூட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கவங்களாம் கேட்குறாங்க. இல்லைங்க இல்லைங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. எதுக்காக ராகவ் டைம்லாம் கேட்குற, நான் தான் உன் கூட இருக்கேன்ல, நான் தான் உன்னோட பேர், நீ நானும் சேர்ந்து நம்ம நடிப்போம், நம்ம நான் நல்லா நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே யோசிக்கிறாங்க. ராகவுக்கு ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்குது. வீட்டுக்கும் ஃபோன் பண்ணுறாரு, அபி இருக்காளான்னு சொல்லிட்டு. இல்லையே இங்கே வரலையே, கிளம்பிட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் ஃபோனை வைக்கிறாரு. வச்சுட்டு யோசிக்கிறாரு, இல்லையே அபி ஷூட்டிங்க்கு வந்தா கிளம்புனா ஃபோன் பண்ணா எல்லாத்தையும் என்கிட்ட சொன்னாலே ஏன் இப்போ காணோம், எங்க என்ன ஆச்சு, எப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே பயங்கர டென்ஷனாக அப்படியே சுற்றி சுற்றி தேடுறாரு. எல்லா இடத்துலையுமே தேடுறாரு. அப்ப பயங்கரமாக டென்ஷனோட தேடுறாரு. அதை பார்த்தோன்னே அப்படி லாவண்யாவுக்கு கோவமாக வருது. எதுக்காக இந்த ராகவ் இப்படி ஸ்ட்ரெயின் பண்ணி தேடுறான்னு தெரியலையே, அபி இல்லைன்னா இவனால் இருக்கவே முடியாது போல இருக்கே, அந்த மாதிரி இவனோட ஃபேஸ் ரியாக்ஷன் இருக்கு. எதுக்காக ராகவ் நீ இப்படி மாறின, எதுக்காக நீ அந்த அபி இப்படி தேடுற, அவ இல்லைன்னா விட்டுட்டு போக வேண்டியது தானே, எதுக்காக என்னை இப்படி கோவப்படுத்துற அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே பயங்கர கோவமா அப்படியே பாக்குறாங்க. ஆனா ராகவ் விடாம தேடுறாரு. அபி அபின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி கத்தி கத்தி தேடுறாரு. ஆனா அபி கிடைக்கவே இல்லை. பயங்கரமா டென்ஷனா இருக்காரு. எங்க போயிருப்பா அபி அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி டென்ஷனா வந்து கேட்குறாரு சுந்தரிக்கிட்ட. இங்க பாருங்க, அபி நடிக்க போயிருக்கா, அங்க ஏதாவது நடந்ததா என்னன்னு உடனே ஃபோன் பண்ணுங்க லாவண்யாக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா சொல்றாரு. இரு இரு இரு, நீ டென்ஷன் ஆகாத, நான் ஃபோன் பண்ணி கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி ஃபோன் பண்றாங்க லாவண்யாக்கு. என்ன அங்கே ஆட் ஷூட் நடக்குதா இல்லை அவள் நடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை ஆண்டி இல்லை, நான் வந்து பிளான் பண்ணி அவளுக்கு மயக்க மருந்து கொடுத்து அவளை ஒரு ரூமில் வச்சுட்டு மேலே ஒரு துணியை போட்டு மூடி வச்சுட்டேன். அவள் கண்டிப்பாக மயக்கம் தெளியவே தெரியாது, அந்த ரூம் பக்கம் யாரும் போகவும் மாட்டாங்க அப்படின்னு லாவண்யா சொல்கிறாங்க. சரி சரி அதே மாதிரி பார்த்துக்கோ, நீ ஏன் நடி சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரி அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாங்க. அப்படியே அப்படியே ஒரு மாதிரி கோவமாக கேட்குறாரு. என்னத்த என்ன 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 நடக்குது அங்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லை, நான் தான் பிளான் போட்டு கொடுத்துட்டேன்ல, லாவண்யா நான் சொன்ன மாதிரியே பண்ணிட்டா. அவள் வந்துட்டு மயக்க மருந்தை கொடுத்துட்டு அபியை ரூமில் போட்டு வச்சிருக்காளாம் மூடி, அதனால தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி தெரியாது, ராகவ போய் எல்லா ரூம்லையும் தேடினா கிடச்சிருவாள்ல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி கோவமாக வருது அவங்க சுந்தரிக்கு. நான் என்ன சொன்னாலும் நீ புரிஞ்சிக்கவே மாட்டியா, அங்கே இப்போ ஷூட்டிங்லாம் நடிக்கலை, அது போதும், அதுக்கு அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம ஃபோன் பண்ணி கேட்டால் தான் நமக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அந்த ராகவோட அபியை ஆட் ஷூட் பண்ணவே கூடாது, அது பண்ணால் நான் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் சொல்லிட்டேன்ல, நீ சொன்ன மாதிரி பிளான் எல்லாமே போட்டாச்சு, அங்கே ஒர்க் அவுட் ஆகிட்டுருக்கு, நீ கவலையே படாத, அடுத்தது என்ன நடக்குதுன்னு எல்லாமே நம்ம லாவண்யாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம், நீ ஃபஸ்ட்டு டென்ஷன் ஆகாத அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எப்படி அத்தை, எப்படி எப்படி டென்ஷன் ஆகாமல் இருக்க முடியும், அங்கே என்ன நடக்குதுன்னு எனக்கு டென்ஷனாக இல்லாமல் இருக்க முடியுமா? நானும் அங்கே போக முடியாது, போனால் ஏன் வந்த எதுக்கு வந்த அப்படின்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பான் அவன். அதனால் நான் இங்கேயே இருக்கேன், ஆனால் என் மனசு முழுக்க அங்கே தான் இருக்கத்த, அங்கே என்ன நடக்குது என்ன நடக்குது என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதே யோசனையாக இருக்கத்த அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. இங்கே பாரு அங்கே என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகி நீ பைத்தியம் பைத்தியம் ஆயிடாத சரியா, நீ போ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சுந்தரி போகிறாங்க. இவங்களுக்கு என்ன டென்ஷன் இருக்க போகுது, இவங்களுக்கு ஒன்றுமே கிடையாது. ஆனால் எனக்கு தான் டென்ஷன் அதிகம். அவன் வேற காதலை சொல்ல போறான்னு சொல்லியிருக்கான், எப்படியாவது அவன் சொல்லிட்டா அப்படி ஒரு விஷயம் நடக்கவே கூடாது, விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி கோவமா இருக்காரு. அபியோட அம்மா அப்பா அத்தை மூணு பேருமே உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. எனக்கு அபி ஞாபகமாவே இருக்கு, ஒரு வாட்டி ஃபோன் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்றாங்க. ஆ சரி எனக்கு நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் ஃபோன் பண்றாரு. அனுவும் அட்டன் பண்ணி பேசுறாங்க. எப்படிமா இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து பேசுறாங்க. அவங்க அம்மா அத்தை எல்லாருமே ஆ நல்லா இருக்கேன் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இங்க அபி இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை அவளுக்கு இன்னைக்கு ஆட் ஷூட் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க அனு.
ஆட் ஷூட் அப்படின்னா என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லை, ரெண்டு பேருமே சேர்ந்து பிஸ்னஸ்க்காக சேர்ந்து நடிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அனு ஓ அப்படியா, சரிம்மா சரிம்மா, நல்லபடியா பண்ணட்டும், நான் அபிகிட்ட அப்புறம் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்றாரு. என்னது இது ஆட் ஷூட்னு என்னவோ சொன்ன, என்னது சிவராமா அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. அதுவா ஒன்றும் இல்லை, அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நடிக்கிறாங்களாம், அந்த நடிச்சா அது ஏதோ பிஸ்னஸ்க்காக பண்றாங்க அப்படின்னு சொல்றாரு. ஓ அப்படியா, சரி சரி, ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமா இருந்தா போதும், அதுதானக்கா நமக்கு வேணும். நான் வேற போயிட்டு அங்கே வேற குடிச்சிட்டு உளறிட்டு வந்துட்டேன், எனக்கு அது மனசுக்குள்ள கஷ்டமாவே இருந்தது. ஆனா மாப்பிள்ளை அதெல்லாம் பெருசா எடுத்துக்கவே இல்லை, தப்பா எடுத்துக்கவே இல்லை. ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமா தான் இருக்காங்க, நல்ல மாப்பிள்ளை தான்க்கா, இந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்க நம்ம கொடுத்து வச்சிருக்கணும்க்கா அப்படின்னு சொல்றாரு. ஆஹ் கொடுத்து வச்சிருக்கணும் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா நினைக்கிறாங்க. ஆனா அவங்களுக்குள்ள எவ்வளோ பிரச்சனை ஓடுது, அபி மனசுக்குள்ள எவ்வளோ வலி இருக்கு, எவ்வளோ கஷ்டம் இருக்குன்றது எதையுமே அவ காட்டிக்காம வாழ்ந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா மனசுக்குள்ளேயே அப்படியே நினைக்கிறாங்க. ஆமாங்க, மாப்பிள்ளை கிட்ட நான் சொல்லிட்டு தான் வந்தேன், என் பொண்ணு மேல எந்த தப்புமே இல்லை, என் பொண்ணு ரொம்ப ரொம்ப தங்கமான பொண்ணு, ஏதோ சூழ்நிலையால தான் இப்படி ஆச்சுன்னு சொல்லிட்டு அது எல்லாம் மாப்பிள்ளை சரியா புரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அதான் நான் அபியை நல்லா பாத்துக்கிறாரு, ரெண்டு பொண்ணுமே சந்தோஷமா இருந்தாலே எனக்கு போதும் அப்படின்னு சொல்றாரு. சரி நாம போயிட்டு அபி அனு ரெண்டு பேரும் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாரு. நீ சொல்றது நல்லாதான் சிவரமா இருக்கு, கண்டிப்பா பொண்ணுங்களெல்லாம் அடிக்கடிக்க போய் பார்த்துட்டே இருக்கணும், அப்பதான் அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும், இல்லைன்னா அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும், அப்படி கண்டுக்காமலாம் விட்டுறக்கூடாது. ஏற்கனவே அந்த சுந்தரி அம்மா என்னென்ன பண்ணுச்சுன்னு பார்த்தோம்ல, கொஞ்ச நெஞ்ச வேலையா பார்த்தது, பாவம் நம்ம அணுவை அணுவை போட்டு படுத்தி எடுத்துருச்சு, ஒரு வேளை மென்டலாவே ஆக்க பார்த்தது. நல்ல வேளை ஏதோ அபி இருந்ததுனால எல்லாத்தையும் நிரூபிச்சு அணுவை வந்து காப்பாத்தி இருக்கா, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும். அதனால நம்ம அடிக்கடிக்கு நம்ம பொண்ணுங்களை போய் பார்க்கணும் பார்க்கணும் இல்லைன்னா அபி அணு ரெண்டு பேருமே நம்ம வீட்டுக்கு வரணும், அதுதான் நல்லது. அந்த காலத்துலலாம் அப்படிதான்ப்பா, பொண்ணு கொடுத்தாங்கன்னா நான் இதை கொடுக்க போறேன் அதை கொடுக்க போறேன் அந்த சாக்குல போய் பொண்ணை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கும், அப்படி ஒன்று பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா அப்படியே விட்டுற மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்றாங்க. என்னக்கா நான் போய் பார்க்க மாட்டேன்ற மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு சிவராமன் சொல்றாரு. இல்லப்பா அதுக்காக நம்ம சொல்லலை, நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா சொல்றாங்க. சரிக்கா நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் அவங்க அக்கா கிட்ட சொல்லிட்டு இருக்காரு. ராகவ் அங்க இருக்க எல்லா இடத்துலயுமே அபியை சுத்தி சுத்தி தேடுறாரு. ஒவ்வொரு இடத்தா போய் பாக்குறாரு. அங்க அந்த ரூமை பாக்குறாரு, அங்க பாக்குறாரு, இங்க பாக்குறாரு, எல்லா இடத்துலயும் பாக்குறாரு. ஆனா அபி படுத்துட்டு இருக்க அந்த ரூம் பக்கமும் அவரு போறாரு. போகும்போது அப்படியே லாவண்யா சொல்றாங்க, ராகவ் நான் அந்த ரூமை பார்த்துட்டேன், அங்க அபிலாம் இல்லை, வெறும் துணி தான் இருக்கு, வேற எதுவும் இல்லை அப்படின்னு லாவண்யா சொல்றாங்க. அதை விட்டுட்டு அடுத்த இடத்துல பாக்குறாரு. எல்லா இடத்துலயும் அப்படியே ஒரு மாதிரி ஆவேசமா பாக்குறாரு. எங்க போயிருப்பா அபி, ஒண்ணுமே புரியலையே, இங்க தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர டென்ஷனா அப்படியே தேடிட்டு இருக்காரு. அப்பா நல்ல வேளை தப்பிச்சோம், அந்த ரூம் பக்கம் போனா, இல்லைன்னா இந்நேரம் நம்ம நல்லா மாட்டியிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே யோசிச்சுட்டு இருக்காங்க. நீ என்னதான் தேடினாலும் கண்டிப்பா அபி உன் கையில கிடைக்கவே மாட்டா ராகவ். நான் தான் உன் கூட நடிக்க போறேன், நீ தான் என் கூட நடிக்க போற, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிக்க போறோம், அப்பதான் ரொம்ப நல்லா வரும், உன்னை யாருக்கும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன், கண்டிப்பா விட்டு கொடுக்கவே மாட்டேன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல அப்படியே லாவண்யா யோசிச்சுட்டு இருக்காங்க. நாங்கள் ஆட் ஷூட்ல இருக்கவங்களும் மறுபடியும் சொல்றாங்க, இல்லை ரொம்ப லேட் ஆகுது, இவ்வளோ நேரம் எப்படி வெயிட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக வெயிட் பண்ணி தான் ஆகணும். குறிப்பிட்ட டைமில் நாங்கள் வந்து இதை கொடுக்கணும், இந்த ஆடை இன்னைக்கு விட்டுட்டா எங்களுக்கு டைம் இருக்காது அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது, நாங்களும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம், ஆனால் அவங்கள எங்கேயுமே காணுமே, ஒரு வேளை என்ன வீட்டுக்கு போயிட்டாங்களான்னு போய் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கவங்களாம். இல்லை இல்லை வீட்டுக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டுட்டேன், அங்கே வந்து அபி போகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. சரி ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு சொல்லிட்டு ஆகாஷ்க்கு ஃபோன் பண்ணுறாரு. அபி வந்துட்டு மறுபடியும் வீட்டுக்கு வந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு, என்ன ராகவ் சொல்கிற, அபி வந்துட்டு முன்னாடியே போயிட்டாங்களே, நீ என்ன மறுபடியும் வந்தாங்களான்னு கேட்குற அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இல்லை அபி இங்கே வந்தால் காஸ்டியூம்லாம் போட்டுட்டேன்னு கூட என்கிட்ட சொன்னா, ஆனால் அதுக்கப்புறம் அவளை காணோம், எனக்கு ஒன்றுமே புரியல, நானும் எல்லா இடத்துலையும் தேடிட்டேன் கிடைக்கவே இல்லை, என்ன இப்படி காணும்னு சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. இரு கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே வரேன், வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படியே டென்ஷனாக வராரு. அங்கே தான் போனாங்க, ரெடி ஆனாங்கன்னா காணோன்னா என்ன அர்த்தம், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாக ஆகாஷும் வராரு. ராகவும் பயங்கர டென்ஷனாக இருக்காரு. எப்படியாவது வந்துட்டு அபியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையுமே தேடிக்கிட்டு இருக்காரு. அப்படியே லாவண்யா மட்டும் சந்தோஷமாக அப்படியே ரசிக்கிறாங்க. ராகவ் தேடு, ராகவ் தேடு, நல்லா தேடு, அப்படியே கத்தி கத்தி என்ன கத்தினாலும் உன்னோட அபி உன்கிட்ட வரவே மாட்டா, நான் வர விடவே மாட்டேன், வா நீயும் நானும் சேர்ந்து தான் நடிக்கணும், வேற உனக்கு வழியே கிடையாது அப்படின்னு.